நேத்து வரைக்கும் அது பைப்பு தண்ணி அது குளத்துல பிடிச்சி வச்சு திருவிங்கெல்லாம் போட்டு பன்னீர் ஊற்றி நூல் சுத்தி பட்டு கட்டி மாயில வச்சு தேங்காய் வச்சு குறிச்சம் போட்டு பூஜை பண்ணி அதை கொண்டு போய் ஊத்துன உடனே அம்பாளுக்கு ஊத்துன உடனே எல்லாரும் என்ன செய்யறோம் என்ன குடிக்கிறோம் இருந்து பூஜை பண்ண அது மாறுது தீர்த்தமாக மறுதல்யா மடப்பதில் இருக்கும் அது சாதம் கோயிலுக்குள்ள உள்ள போயிட்டு வந்தா பிரசாதம் வெளியில் இருக்கும் சாம்பல் அது உள்ள போயிட்டு வந்தா விபூதி அனுபூதி வெளியில் இருக்கும் அது தேங்காய் அது கோயிலுக்குள்ள போய் உடைச்சிட்டு வந்தா காலாஞ்சி ஒவ்வொரு பொருளும் கோயிலுக்குள்ள வந்தோட மாறிடணும் ஆனா நம்ம மாறுறோமா வார வாரம் வந்துட்டு வந்துட்டு போவோம் அம்பாளுக்கு ஒரு பாட்டு கூட பாட தெரியாம இருக்கிறோம் வெரி

சரி முடியலன்னா அஞ்சு மணிக்காவது எந்திரிக்கணும் எத்தனை மணிக்கு முடியலையா ஆறு மணிக்கு எந்திரிச்சிருங்க முடியலையா ஏழு மணிக்குள்ள நீங்க எந்திரிக்கலன்னா நீங்க எந்திரிக்கிறா அதுக்கு பிறகு எந்திரிச்சா ஒண்ணு எந்திரிக்காத ஒண்ணுதான் எதுக்காக நான் சொல்ல அபிராமி பற்றி சொல்றது அம்பாள் பக்தர் சொல்றாரு அதனாலதான் அந்த பாட்டை அம்பாள் கோயில சொல்றேன் என்ன சொல்றாருன்னா பெண்கள் எல்லாம் காலையில எந்திரிச்சு நீங்க குறைஞ்சபட்சி மாயில கட்டி குழந்தைட்டு வீட்டுல நீங்க பூச்சை கொண்டு வந்தீங்கன்னா உங்க முகம் மாறிடுமா எப்படி பாரு தெய்வ வடிவம் தருவம் அதனால்தான் சில பேர் பார்த்ததான் நம்ம சொல்லுவோம் அம்மா அப்பாரு மகாலட்சுமி மாதிரி இருக்கும்

பூஜா பண்ணும் விபதி பூஜை அப்படி தெய்வீகமா இருப்பாங்க ஏன் மந்திரம் சொல்ல சொல்ல பூஜா பண்ண பண்ண நல்லத பேச பேச நல்லத நினைக்க நினைக்க உங்க முகம் எப்படி ஆயிரும் தெய்வம் வடிவம் தரும் சொல்லுங்க இங்க ரொம்ப தெய்வ வடிவம் தெரியுது எனக்கு அப்படி நீங்க செய்யல பேய் வடிவம் வரும்

வெளியில உள்ள ஆளுக்கே சோப்பு போட்டு தேய்ச்சி குடிச்சா போவோம் உள்ளுக்குள்ள ஆளுக்கே எப்படி போறது போமா ஒரு டம்ளர்ல புரோட்டி குடிச்சா ஒரே போயிடும் அப்படியா என்ன செய்யணும்னா இங்க பாருங்க ஒரு கிணறு இருக்கு அழுக்கு தண்ணி இருக்கு அந்த அழுக்க போக்குவதற்கு துவாரம் இல்ல பாத்திரம் இல்ல ஆனா அழுக்க போக்கணும் நல்ல தண்ணியை எடுத்துக்கிட்டா விட்டீங்கன்னா அது அப்படியே கலக்கி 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 அப்படியே மேல வந்து போயிடும் அது போல இறை போய் கலக்கி நான் பட நான் படம் மாறிலாம் அதுக்காகத்தான் பெரியவன் தயவு செய்து ஒரு பாட்டாவது பாடு நம்மளால இப்ப பாட மாட்டாங்க அவங்க உள்ள யாராவது இறந்து போயிட்டா எனக்கு போட்டு அடிப்பாங்க என்னன்னு கேட்டா சாமி பேரார் படிக்க ஒரு அஞ்சு பேர் அனுப்புங்க ஏமா அவர் ஐயா இறந்துட்டாரு உன் ஐயா இருந்தா நான் ஏன் வந்து பாடுறேன்